மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த, இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
இப்போது உள்ளே வைத்து மிரட்டுவதாகலாம் தகவல் வருகிறது. vijayadharani இங்கிருந்து வெளியே போகிறாரு.
என்ன சொல்றீங்க?
ஆமா, vijayadharani கூடிய விரைவில் பிஜேபி விட்டு வெளியேறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அவர் சுற்றி வர இருக்கக்கூடிய சில நிர்வாகிகிட்ட புலம்பிக் கொண்டிருக்கிறார். எனக்கு வந்த செய்தியின் அடிப்படையில், ஆஹா, பொறியில் மாட்டிய எலி போல சிக்கி கொண்டோமே, இங்க பெண்களுக்கும் பாதுகாப்பு இல்லை, நமக்கும் மரியாதை இல்லை என்கிற ரோட்டில் விட்டாங்க இல்லையா, அவர் நடுத்தர நிற்கிறாரு. நடுத்தெருவுல எந்த விதமான ஒரு அரசியலுடைய பின்புலமும் இல்லாமல் அரசியல் அனாதையாக்கப்பட்டிருக்கிறார்.
நான் என்ன நந்தினிக்கு இருக்கிற மரியாதை கூட vijayadharaniக்கு இல்லைங்கிறீங்க.
இல்ல இருந்தாதான் அவங்க கொடுத்திருப்பாங்களேங்கிற நந்தினிக்கு இருக்கிற கூடிய ஒரு மரியாதை கூட விஜயதரணிக்கு இல்லை என்பதுதானே வந்து உள்ளங்கை நெல்லிக்கனியா இருக்கு. இதுக்கு இதை விட புரிந்து கொள்வதற்கு வேற என்ன வேணும்? இன்றைக்கு பொன்னாறு தான் பிஜேபி சார்பா எம்பி உடைய அந்த வேட்பாளர் அறிவிக்கப்பட்டிருக்கிறாங்க. அப்புறம் நந்தினி என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு பெண்மணிய விளவங்கோடு இடைத்தேர்தலுடைய எம்எல்ஏ உடைய தேர்தல் வரைக்கும் ரெண்டுமே. இதெல்லாம் பார்க்கும்போது ராதிகா, நடிகை ராதிகா சரத்குமார் அவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த மரியாதையும் உரிய அந்த ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியும் வந்து அந்த ரெஸ்பெக்டும் வந்து இவங்களுக்கு இல்ல. அவங்களோட மரியாதை வந்து இவங்களுக்கு கொடுக்கப்படல vijayadharani. ஏன்னா vijayadharani யார் என்பதை வந்து பாம்பின் கால் பாம்பு அறியும்ல.
ஒருவேளை ராஜ்யசபா சீட்டெல்லாம் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருந்தா, அப்படி ஒரு நிலைமை இருந்தால் என்ன செய்வீங்க நீங்க?
ஏன் அதையும் தாண்டி மோடியை வந்து ரிசைன் பண்ண வச்சுட்டு vijayadharani வந்து பிரதமர் ஆக்கிடலாமே, அந்த லெவலுக்கு தான் அவங்களுடைய கற்பனை இருந்துச்சு. வேற என்னங்க, பிஜேபியில சேரும்போது நான் என்ன கேட்கிறேன், இங்க காங்கிரஸுக்கு தான் மதிப்பே தவிர vijayadharani இது போன இண்டிவிஜுவலுக்கு வந்து மதிப்பு இல்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு தான் vijayadharani அவர்களுக்கு வந்து அந்த தொகுதி மக்கள் மத்தியில ஒரு மரியாதை இருக்கிறது. ஆக மொத்தத்தில் அரசனை நம்பி புருஷனை கைவிட்டிருக்கிறார். இதுதான் ஒற்றை வார்த்தை சொல்வதாக இருந்தார்.
ARAKALAGAM பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் ஆளுமை வழக்கறிஞர் சமூக நீதி பேரவையின் மாநில ஒருங்கிணைப்பாளர் திரு அகமது சாஹிப் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
குறிப்பா இந்த அதாவது திமுக, அதிமுக, பிஜேபி எல்லாமே அவர் கட்சி வேட்பாளர்களை அறிவித்து விட்டது. இதுல பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட பிஜேபி வேட்பாளர்கள் பார்த்தீங்கன்னா நிறைய நட்சத்திர வேட்பாளர்கள் அறிமுகமாயிருக்கார்கள், அதாவது அறிமுகப்படுத்திருக்கிறார்கள். குறிப்பாக ஆளுநரா இருந்த தமிழிசை சவுந்தரராசன் கூட பாத்தீங்கன்னா ரிசைன் பண்ணிட்டு வந்து இன்னைக்கு வந்து எம்பி போட்டிக்கிறாங்க. ஆனால் முழுக்க பெரும்பாலும் பேசப்பட்ட vijayadharani இருக்காங்க இல்லையா, அவங்க காங்கிரஸை விட்டு எம்பி பதவிக்காக தான் அங்க போனாங்கன்னு சொன்னாங்க. விளவங்கோடுக்கும் எம்எல்ஏ வேட்பாளர் அறிவிக்கவில்லை, எம்பிக்கு அறிவிக்கவில்லை. என்ன நடக்கிறது, எப்படி பாக்குறீங்க?
அதாவது நம்ம vijayadharani அம்மா அவருடைய நிலை எப்படி இருக்குன்னா, அரசனை நம்பி புருஷனை கைவிட்டான்னு சொல்லுவாங்க இல்லையா, அரசனை நம்பி புருஷனை கைவிட்ட கதை அந்த கதையா இருக்குது.
என்ன சார்? சரி,
இதுல ஒரு படி மேல போனா அந்த மக்கள், அந்த விளவங்கோடு தொகுதியுடைய பொதுமக்கள் வந்து இது என்னமா கருத்து, vijayadharani அம்மையார் வந்து நீங்க எதிர்பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்து எம்பி சீட்டு கிடைக்கும்னு சொல்லி நீங்க வந்து உங்களுடைய யாருக்கு எதிர்பார்ப்பு இருந்துச்சான்னு சொல்லி கேட்கிறாங்க. அப்போ ஒட்டு மொத்தமா அந்த சேனல், அந்த ஊடகத்துக்கு பதில் சொன்னது என்ன தெரியுமா, அந்த மக்கள், விளவங்கோடு தொகுதியுடைய மக்கள், பிஜேபி வந்து இன்னும் சீட்டு கொடுக்கலையே உங்க கருத்து என்னன்னு சொல்லும் போது அந்த சொன்ன வார்த்தையெல்லாம் பார்க்கும்போது vijayadharani அம்மையார் சரியான இடத்துக்கு தான் போயிருக்காரு, காங்கிரஸ் கட்சியில இருக்கிறதுக்கு கொஞ்சம் கூட அவருக்கு அருகதை இல்லை, அது சரியா தான் போய் சேர்ந்திருக்காருன்னா நமக்கு நம்மை போல நினைக்க தோன்றுகிறது. பேராசை பெருநஷ்டம்னு சொல்லி ஒரு மூதாட்டி சொல்கிறார்கள். vijayadharani அம்மா வந்து எம்எல்ஏவாக இருக்கும்போது இந்த தொகுதிக்கு அவர் செய்து கிழித்தது என்ன அப்படின்னு சொல்லி ஒரு அம்மா கோபமா கேட்குது. அப்போ மைக்கை வந்து நீட்டினவர் கேட்கிறாரு, அப்ப நீங்க ஏன் ஓட்டு போட்டீங்க, 3 முறை எம்எல்ஏ சீட்ல வந்து உட்கார வச்சிருக்காங்க, பெரும்பாலான ஓட்டு வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெற்றார்களே உங்க தொகுதி தானே சொல்லி இவர்கள் கேட்கிறாங்க. அதற்கு பொதுமக்கள் சொன்ன பதில் வந்து, விஜயதரணிக்கு நாங்க ஓட்டு போடல, காங்கிரஸ் கட்சிக்கு ஓட்டு போட்டோம், கை சின்னத்துக்கு ஓட்டு போட்டோம், இங்க காங்கிரஸுக்கு தான் மதிப்பே தவிர vijayadharani இது போன இண்டிவிஜுவலுக்கு வந்து மதிப்பு இல்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு தான் vijayadharani அவர்களுக்கு வந்து அந்த தொகுதி மக்கள் மத்தியில ஒரு மரியாதை இருக்கிறது. ஆக மொத்தத்தில் அரசனை நம்பி புருஷனை கைவிட்டிருக்கிறார். இதுதான் ஒற்றை வார்த்தை சொல்வதாக இருந்தார்.
இல்ல சில தகவல்கள் வெளியாகுது. உதாரணம், இது வந்து அண்ணாமலை சதி செய்துட்டார் அல்லது பிஜேபியை அவரை நம்ப வைத்து கழுத்தறுத்து விட்டாருன்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு முட்டாள் அவங்க நம்பி போறதுக்கு அப்படியே நடந்து விட்டது.
இல்ல, அப்படித்தான் நான் நினைக்கிறேன். நம்ப வைத்து பிஜேபி கழுத்திருக்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், பிஜேபிக்கு வந்து vijayadharani அம்மையாரை விட பெரிய பெரிய நடிகைகள்லாம் அவங்க பக்கத்துல இருக்கிறாங்க. குஷ்பு போன்ற பெரிய நடிகைகள்லாம் இருக்கிறாங்க. vijayadharani அம்மையார் நடிகைகள்லாம் வந்து ஒரு வந்து என்ன சொல்றது, சும்மா செல்லா காசு அவங்களுடைய கிரேடை பார்க்கும்போது. தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் ஒரு மாநிலத்துடைய கவர்னரான பொறுப்புல இருக்கிறாங்க. அவங்கள ரிசைன் பண்ண வைத்து இன்றைக்கு வந்து சென்னை தொகுதியில போட்டியிட வைக்கிறாங்கன்னா, அப்ப இதே ஒரு அழுத்தமும் இதே ஒரு இம்பார்ட்டன்ஸும் இதே முக்கியத்துவமும் விஜயதரணிக்கு இல்லை என்பதான நிதர்சனமான உண்மை. திரு vijayadharani அவர்கள் என்ன சொன்னாங்க? 3 முறை தனக்கு எம்எல்ஏ பதவி தந்து அழகு பார்த்த காங்கிரஸ் கட்சியை பெண்களுக்கு உரிமை தர மறுக்கிறாங்க, பெண்களுக்கு இந்த கட்சியில முக்கியத்துவம் இல்லை என்று விமர்சனம் பண்ணாங்க. மகிழா காங்கிரஸ் உடைய ஒரு மிகப்பெரிய பொறுப்பு, தேசிய பொறுப்புல வைத்திருக்காங்க, மாநில பொறுப்புலாம் வைத்திருக்கிறார்கள். அப்போ டிப்டி ஜெனரல் செக்ரட்டரியெல்லாம் இருந்திருக்கிறாங்க, அப்போ துணை பொதுச் செயலாளராக இருந்திருக்கிறாங்க, பொதுச் செயலாளராக இருந்திருக்காங்க. இவ்வளவு பெரிய பதவியை வந்து அனுபவித்திருக்கிறார்கள். அந்த காங்கிரஸ் கட்சியை நோக்கி இவங்க சொன்ன கருத்து என்ன? பெண்களுக்கு முக்கியத்துவம் இல்லை என்று சொல்லித்தான் பிஜேபியில போய் சேர்ந்தாங்க. நான் கேட்கிறேன், ஜனநாயக முறைப்படி ஒரு டெமோக்ரஸி சிஸ்டத்தை வந்து தூக்கி பிடிக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியிலிருந்து விலகி RSS என்று சொல்லக்கூடிய பாசிச சிந்தனை கொண்ட ஒரு கட்சி, அதனுடைய அரசியல் பிரிவுதான் வந்து பாஜக. அந்த பாஜக பாசிச பாஜக கிட்ட போய் நீங்க நியாயம் கேட்க முடியுமா? டெமோக்ரஸி ஜனநாயகம் காங்கிரஸ் இல்லை என்று சொல்லிட்டு பாசிச பாஜக போய் இவங்க வந்து அடைக்கலம் தேடி போனாங்கன்னா இந்த சீரழி தான் நடக்கும். அப்ப இவர்களுக்கு இதுவும் வேணும், இன்னமும் வேணும்.
ஒருவேளை ராஜ்யசபா சீட்டெல்லாம் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருந்தா, அப்படி ஒரு நிலைமை இருந்தால் என்ன செய்வீங்க நீங்க?
ஏன் அதையும் தாண்டி மோடியை வந்து ரிசைன் பண்ண வச்சுட்டு vijayadharani வந்து பிரதமர் ஆக்கிடலாமே, அந்த லெவலுக்கு தான் அவங்களுடைய கற்பனை இருந்துச்சு. வேற என்னங்க, பிஜேபியில சேரும்போது நான் என்ன கேட்கிறேன், பிஜேபி என்ன செய்யும் என்பது vijayadharani தெரியுமா தெரியாதா? ஒரு அரசியல்வாதியா இல்லையா? அவங்க அதிமுகவை ரெண்டாக பிளந்து அந்த கட்சியவே வந்து காணாமல் ஆக்கி கரைத்து விட்டு ஓபிஎஸ்ங்கிற தலைவரை வந்து கொண்டு வந்து அவர் நடுத்தரவுல விட்டு ரோட்ல விட்டாங்களா இல்லையா? அன்னைக்கு இப்போ ஓபிஎஸ் வந்து மிகப்பெரிய ஆளுங்க, நமக்கு வெறுப்பு இருப்பு அப்பா பட்டு சொல்றேன். ஜெயலலிதா அம்மையார் மிகப்பெரிய நம்பிக்கைக்கு பாத்திரமான உள்ள ஆளா இல்லையா ஓபிஎஸ்? 3 முறைக்கு மேல் வந்து நம்ம தமிழ்நாட்டை வந்து முதலமைச்சராக பதவி வகித்தவருங்க. அவ்வளவு ஜெயலலிதா அம்மையார் இருக்கும் போதே வந்து பைனான்ஸ் உடைய எல்லா மேட்டரையும் வந்து கவனிச்சது யாரு? அந்த கட்சியுடைய அனைத்து வரவு செலவு கணக்குகளையும் அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த பொறுப்புகள் எல்லாம் இருந்தவர். இன்றைக்கு பிஜேபியில போய் ஒட்டி இருந்தாரு, செல்லா காசா ஆகிவிட்டார். இந்த நிலைமையை விட மோசமான நிலைமையில் இப்ப vijayadharani இருக்கிறார். நான் கேட்கிறேன், பிஜேபி வந்து பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறது என்று இவர் பேசினார். கோயம்புத்தூர், சேலம் போற இடத்துல எல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறார். இன்றைக்கு பாஜகவுடைய வேட்பாளர் பட்டியலை வந்து அறிவித்திருக்கிறாங்க. எத்தனை பேருக்கு பெண்கள் கொடுத்திருக்கிறாங்க? பெண்கள் எத்தனை பெண்கள் இருக்கிறாங்கன்னு சொல்றேன் கேளுங்க.
பெருசா ஒண்ணும் இல்லை. பாத்தீங்கன்னா இந்த ராதிகா செல்வி, ராதிகா நம்ம சரத்குமார் அவங்களுக்கு ஒண்ணு, தமிழிசை சவுந்தரராஜன் 2, அப்புறம் எழுச்சி தமிழர் திருமா அவர்களுக்கு எதிராக ஒரு அட்ரஸ் இல்லாத பொம்பளை அந்த கொண்டு நிறுத்தியிருக்காங்க. இப்படி 2-3 பேரை தான் கொடுத்திருக்கிறாங்க. பெண்களுக்கு என்ன பெரிய முக்கியத்துவம் கொடுத்துருச்சு பிஜேபி? இதெல்லாம் பார்க்கும்போது நடிகை ராதிகா சரத்குமார் அவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த மரியாதையும் உரிய அந்த ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியும் வந்து அந்த ரெஸ்பெக்டும் வந்து இவங்களுக்கு இல்ல. அவங்களோட மரியாதை வந்து இவங்களுக்கு கொடுக்கப்படல vijayadharani. ஏன்னா vijayadharani யார் என்பதை வந்து பாம்பின் கால் பாம்பு அறியும்ல, அதை வந்து அண்ணாமலை தெளிவா அறிஞ்சிருக்கிறாரு. அப்ப இதுதான் ஒரு மேட்டர். vijayadharani வந்து அவர் சொல்லிட்டு போன காரணம் பாருங்க. கிட்டத்தட்ட 2019 நாடாளுமன்ற தேர்தல்ல பாஜக சார்பாக 295 வாக்குறுதிகள் வந்து கொடுக்கப்பட்டது. அந்த வாக்குறுதிகள்ல எத்தனை வாக்கு நிறைவேற்றிருக்கிறாங்க? எத்தனை வாக்குறுதி பெண்களுக்கு பெண் கல்வி சம்பந்தமான என்ன விஷயம் செஞ்சிருக்கிறாங்க? பெண்கள் வந்து பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டார்களே இந்த 10 ஆண்டு கால மோடி ஆட்சியில எத்தனை விஷயங்களுக்கு கரெக்டா எஃப்ஐஆர் போட்டு தண்டனைக்கு அந்த குற்றவாளிகளை தண்டித்திருக்கிறார்கள்? பெண்களுடைய முன்னேற்றத்துல வந்து இந்த அரசு என்ன செய்து கிழிச்சிருக்குது? அப்ப இதையெல்லாம் வந்து விஜயதரணிக்கு தெரியாதா? ஒரு காங்கிரஸ் கட்சியில மிகப்பெரிய பொறுப்புல இருந்து 3 முறை எம்எல்ஏ இருந்தவங்களுக்கு வந்து அப்படியே ஏறிய ஏனிய ஏறி வந்த ஏனியை எட்டி உதைத்து விட்டு பிஜேபிக்கு சென்றிருக்காரு. பெரும்பாகையான அவங்க சொன்ன குற்றச்சாட்டுல ஒன்று, பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கல குற்றச்சாட்டு, அது தவறான குற்றச்சாட்டு. ரெண்டாவது, நான் எம்பிக்கு வந்து என்ன செஞ்சேன், வந்து நான் கேட்டேன் தர இல்லைங்கிறாங்க. ஏற்கனவே எம்எல்ஏ இருக்கிறாங்க. அங்க விஜய் வசந்துக்கு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. வசந்தகுமார் ஐயாவை பொறுத்தவரையில அந்த மண்ணின் மைந்தர் நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காரு. அவர் கொரோனால வந்து அவர் இறந்து மரணிக்கிறார். அவருடைய மகன் விஜய் வசந்த் கொடுக்குறாங்க. விஜய் வசந்த் பல்லாயிரக்கணக்கான வாக்கு வித்தியாசத்துல வந்து வெற்றி பெற்றிருக்காரு. இன்னைக்கும் 2024 அவங்களுக்கு தான் சீட்டு கொடுத்திருக்காங்க. அப்ப விஜயதரணிக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் இருக்குது, முக்கியத்துவம் இருக்குன்னா யாரு கொடுத்துருக்கணும் சீட்டு? பிஜேபி பொன்னாருக்கு தான் கொடுத்துருக்காங்க. அப்ப என்னன்னா பிஜேபி வந்து தெளிவாக இருக்கிறாங்க. அவங்க உள்ள கூட்டு வச்சு செருப்பால அடிச்சு வந்து கேவலப்படுத்தி வந்து வர முதல்ல ஒரு சிஸ்டம் இருக்குது. பிஜேபி ஒரு எப்படி வந்து ஒரு ஆளை வந்து வெளியே எடுக்கும்னா ஆசை வார்த்தை காட்டுவாங்க, காசு தந்துடுறேன், அப்படி தந்துடுறேன், அப்படி தந்துடுறேன்னு. அதுக்கு மயங்கலையா உடனே ஒரு இடி ரைடு, ஒரு ஐடி ரைடு மிரட்டிடுவாங்க, மிரட்டி கொண்டு வந்துருவாங்க. அதுக்கு அவங்க மயங்கலையா என்ன கைது நடவடிக்கை அப்படி இப்படி சொல்லி அது சென்று கொண்டிருக்கிறோம். எதுக்குமே ஒட்டு இல்ல. செந்தில் பாலாஜி மாதிரியான ஒரு ஆளு அப்படிப்பட்ட ஆளுன்னா அவங்க விட்டுட்டு போயிருவாங்க. இப்படித்தானே நடந்து கொண்டிருக்கிறார்கள். விஜயதரணியை பொறுத்தவரையில எனக்கு மிரட்டலாதான் தெரியல, ஏதோ பெரிய ஒரு அமௌண்ட் கைமாறி இருக்குமோ, அந்த ஆசை வார்த்தைகளை இவரு டப்புன்னு விழுந்துட்டாரோ, இவருக்கு வந்து எம்பி சீட்டுன்னு சொல்லி யாராவது தேனை தொட்டு வாயில வச்சிருப்பாங்க, உடனடியாக ரொம்ப இனிக்குதுன்னு சொல்லி உள்ள போயிட்டு இவங்க வந்து மாட்டிருக்காங்க. தூண்டில் புழு.
சாட்டா சொல்வதாக இருந்தால் vijayadharani வந்து தூண்டில் புழுவுல மாட்டின மீனாக துடித்துக் கொண்டிருக்கிறார். இன்றைக்கு பொன்னாறு தான் பிஜேபி சார்பா எம்பி உடைய அந்த வேட்பாளர் அறிவிக்கப்பட்டிருக்கிறாங்க. அப்புறம் நந்தினி என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு பெண்மணிய விளவங்கோடு இடைத்தேர்தலுடைய எம்எல்ஏ உடைய தேர்தல் வரைக்கும் ரெண்டுமே பிஜேபி தோற்க போகிறது. இவர்கள் நின்றா கூட வந்து ஜெயிக்க போறது இல்ல. இருந்தாலும் ஒரு குற்றச்சாட்டை சுமத்தி கொண்டு வெளியே போனவர்கள் இப்படிதான் ரோட்டில் விடப்படுவார்கள்.
இல்ல, நான் என்ன நந்தினிக்கு இருக்கிற மரியாதை கூட விஜயதரணிக்கு இல்லைங்கிறீங்க.
இல்ல இருந்தாதான் கொடுத்திருப்பாங்களேங்கிற நந்தினிக்கு இருக்கிற கூடிய ஒரு மரியாதை கூட விஜயதரணிக்கு இல்லை என்பதுதானே வந்து உள்ளங்கை நெல்லைக்கனியா இருக்கு. இதுக்கு இதை விட புரிந்து கொள்வதற்கு வேற என்ன வேணும்? நம்ம என்ன கையில மடியில இருந்து போட்டா பேசுறோம். இன்னைக்கு அந்த மணிப்பூர்ல என்ன நிலைமை? மணிப்பூர்ல வந்து பிஜேபி தன்னுடைய வேட்பாளர்களை நிறுத்த முடியவில்லை. நாகாலாந்துல பிஜேபி தன்னுடைய வேட்பாளர் நிறுத்த முடியவில்லை. நேற்று மணிப்பூருக்கு வந்து ஒரு பிரச்சாரத்துக்காக, கூட்டணி கட்சியுடைய பிரச்சாரத்துக்காக உள்ளே செல்கிறார்கள். பழங்குடிய மக்கள் அந்த வண்டியை அடிச்சு விரட்டுறாங்க பிஜேபியுடைய பிரச்சார வாகனத்தை. இந்த அளவுக்கு வந்து அங்கே கொந்தளித்துக் கொண்டிருக்க காரணம் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. எவ்வளவு விஷயங்கள் சொன்னாங்க டெய்சி சூர்யா மேட்டர்ல. அப்ப வந்து பின்னாடியே கேமரா போகும் என்று சொல்றாங்களே. அண்ணாமலையே தெளிவா சொன்னாரு, எங்களுடைய அலுவலகத்தை திறந்துதான் வைத்திருப்போம். அப்ப அந்த அளவுக்கு ஒரு பாதுகாப்பற்ற இடத்துல வந்து நீங்க போய்கொண்டு காங்கிரஸ் கட்சியினை குறை சொல்லுவீங்க. உங்களுக்கு காங்கிரஸ் பிடிக்கல, விலகி போகலாம், யாரும் எந்த கட்சியிலும் சேரலாம். நீங்க பிஜேபியில பெண்களுக்கு பாதுகாப்பு, காங்கிரஸுக்கு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்று சொல்லித்தானே போனீங்க. பிஜேபியில வந்துட்டு எங்களுக்கு எம்பி சீட்டு தர போறாங்கன்ற கற்பனை தானே போனீங்க. ரோட்ல விட்டுருக்காங்க.
இறுதியா என்ன சார் சொல்ல வரீங்க? அவங்க இப்ப அங்க இருப்பாங்களா இருக்க மாட்டாங்களா? அது இறுதியா என்ன சொல்ல வரீங்க?
என்னுடைய அந்த அப்சர்வேஷன் படி ஏதோ ஒரு ஊசலாட்டத்தில் vijayadharani சென்று விட்டார். இப்போதுதான் அவர் உணர்ந்து கொண்டிருக்கிறார். எனக்கு வந்த செய்தியின் அடிப்படையில், ஆஹா, பொறியில் மாட்டிய எலி போல சிக்கி கொண்டோமே, இங்க பெண்களுக்கும் பாதுகாப்பு இல்லை, நமக்கும் மரியாதை இல்லை என்கிற ரோட்டில் விட்டாங்க இல்லையா, அவர் நடுத்தர நிற்கிறாரு. நடுத்தெருவுல எந்த விதமான ஒரு அரசியலுடைய பின்புலமும் இல்லாமல் அரசியல் அனாதையாக்கப்பட்டிருக்கிறார். தன்னுடைய விசுவாசிகள் கூட ஒரு 10 பேர் இருந்தாங்க, அவங்களும் எதிராக போயிட்டாங்க. இந்த நிலையில அவர்களை வந்து ஆசை வார்த்தை காட்டி பணத்துடைய அதெல்லாம் விஷயம் சொல்லித்தான் உள்ள இழுத்தார்கள். அப்படிதான் செய்தி வெளியே வந்தது, பெரும் பணம் கைமாறியதாக. இப்போது உள்ளே வைத்து மிரட்டுவதாகலாம் தகவல் வருகிறது. vijayadharani இங்கிருந்து வெளியே போகிறாரு.
என்ன சார் சொல்றீங்க?
ஆமா, vijayadharani கூடிய விரைவில் பிஜேபியை விட்டு வெளியேறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அவர் சுற்றி வர இருக்கக்கூடிய சில நிர்வாகிகிட்ட புலம்பிக் கொண்டிருக்கிறார். அவர் வெளியே போறக்கூடிய சுச்சுவேஷன் வரும்போது, நீ வெளியே போனா கேவலப்படுத்திடுவோம், நீ வெளியே போனா ஏதோ ஒரு மோசமான விளைவை சந்திப்ப, அப்படி எல்லாம் வந்து மிரட்டுவதாக தகவல் வருகிறது. என்னென்ன விஷயம் நடந்துன்னு தெரியவில்லை, என்னென்ன ஆதாரங்கள் வந்து சிக்கியிருக்குதோ தெரியவில்லை. அல்லது இடி, ஐடி அந்த மாதிரி வச்சு அப்படி மிரட்டுறாங்களா என்னங்கிறது வெளியே தெரியவில்லை. ஆனால் நமக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில ஊர்ஜிதமான தகவலு, மிக விரைவில் பாஜகவை விட்டு vijayadharani வெளியேற இருக்கிறார். அதுக்கு முன்னாடி வேற எதையாவது சொல்லி சப்ப கட்டு கட்டி பூசி மெழுவி அவரை வந்து தக்க வைக்கும் நடவடிக்கையை வந்து பிஜேபி செய்து கொண்டு இருக்கிறது. இது யாரு முந்துறாங்கிறது வந்து வருங்காலங்கள் வந்து நிச்சயமாக பதில் சொல்லும்.
ஓகே, இது ஒரு ஏன்னா vijayadharani முத முத கட்சி விட்டு பிஜேபி, அதாவது காங்கிரஸ் விட்டு பிஜேபிக்கு போறாங்கிறத நீங்க முன்கூட்டி சொன்னீங்க, அது போல நடந்தது. இப்ப பிஜேபி விட்டு அவங்க வெளியேற போறாங்கன்னு நீங்க முன்கூட்டி சொல்லியிருக்கீங்க. பார்ப்போம் நடக்கிறதா என்று. இந்த விவாதத்துள்ள அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கிறதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.